இந்த ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை நாளுக்கு தோன்றது ஒரு மாயை வந்து வர்றது. உனக்கு தேவியே வந்து பிறக்கிறா. தபஸ் காலங்களில் விரத காலங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உணவு.
படைக்கிறோமோ
நாம் என்ன சாப்பிட்றோமோ, என் வீட்டில் ஒரு தெய்வம் தானேன்னு சொல்லி நைவேத்தியம் பண்ணக்கூடியதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புத தெய்வம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால்
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் மகேஷ் ஐயா அவர்கள் மூலம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு அவர் ஒவ்வொரு முறையுமே எனக்கு தகுந்த விளக்கமும் விடையும் அளிக்கின்றார். அந்த ரீதியில் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி வெள்ளி, அதாவது ஆடிக்கூழ் சம்பந்தப்பட்ட கதையை மிகவும் விளக்கமாகவும் துல்லியமாகவும் எடுத்து கூறுகின்றார். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒவ்வொரு வீடியோவிலும் மகேஷ் ஐயா மூலம் உங்களுக்கு ஏலக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களுக்கு உரிய கேள்விகளுக்குரிய விடைகளை ஒவ்வொரு மாதமும் கூடுதலாக தந்து கொண்டிருப்பேன். தொடர்ந்தும் அந்த ஆன்மீக பணியில் அவரும் என்னோடு எனக்கு ஒவ்வொரு மாதமும் இதுக்குரிய விஷயங்களை தந்து கொண்டிருப்பார். அதை உங்களுக்கு நான் தந்து கொண்டு இருப்பேன். நீங்கள் எல்லோரும் அதை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை பார்ப்போம் வாருங்கள்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது இந்த ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை நாள் தங்களால் உகந்த நாள் அன்னைக்கு சுவாமிக்கு நிறைய பூஜை பண்ணுவோம். நம்ம பார்த்துருப்போம், அம்மனுடைய திருக்கோயில்களில் நம்ம வந்து பூஜை பண்ணுறத வழக்கமாக எடுத்துருப்போம். ஏதாவது இந்த அம்பாளுக்கு உண்டான அற்புதமான மாதம். நான் நிறைய யூடியூப்பில் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்தில் ஜோதிட சம்பந்தமாக சில மாற்றங்கள் கிரகங்களுக்குள்ளே ஏற்படுறங்காட்டி அந்த நாள் அன்னைக்கு தெய்வத்தின் மேல் தபஸ் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குங்க. ஒரு ராஜா, அந்த ராஜா என்ன பண்ணுறார், ரொம்ப நாளாக தனக்கு பெண் குழந்தை பிறக்கணும்னு வேண்டுறார். அப்படி வேண்டும் பொழுது தபஸ் இருந்து கொண்டிருக்கார். அப்படி தபஸ் இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாரும் இந்த ராஜாவை பார்த்து வியக்கிறாங்க. எதற்காக தபஸ் இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை இந்த ஊரையே ஆளணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறார். வேண்டும் பொழுது சாதாரணமாக எல்லாரும் வேண்டினா ஆண் குழந்தைய பக்கம் வேண்டுவாங்க ராஜாக்கள். இவர் எப்பவுமே உட்காந்து தபஸ் இருக்கிறவங்க கிழக்க நோக்கி உட்காந்து தபஸ் இருப்பாங்க. இவர் என்ன பண்றார், வடக்க நோக்கி உட்கார்றார். வடக்க நோக்கி உட்காரும் பொழுது அது குபேர தசை, லக்ஷ்மி தசை. ஒரு அசரீதியாகப்பட்டது அவருக்கு தோன்றது, ஒரு மாயை வந்து வர்றது. இந்த மாதிரி உன்னுடைய வேண்டுதலுக்கு வரம் தருகிறேன், நீ வேண்டும் வரம் உனக்கு கிடைக்கும்ன்றார். அப்போ அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த தபஸ்லேருந்து கலைஞ்சு வீட்டில எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அம்பாள் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய வரத்தை தந்திருக்கா. எல்லாரும் சேர்ந்து வேண்டிண்டு பையனை எதிர்பார்த்துட்டு இருக்கா. பெண் குழந்தையா பிறக்கிறது. இவர் திருப்பியும் போய் தபஸில் உட்காந்து கேட்குறார், எனக்கு பெண் குழந்தையா பிறந்துருச்சு, நான் வந்து இந்த நாட்டுக்கு ராஜா தானே கேட்டேன், நீ வடக்கை நோக்கி தபஸ் செய்தாய், அன்னையாகப்பட்டவள் உனக்கு அருள் பாலிச்சு உனக்கு தேவியே வந்து பிறக்கிறா, ஏன் தேவி ஆட்சி செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. கேட்ட உடனே இவருக்கு கண்ணிலன்னு தண்ணி விட்டு, என்னுடைய ஒரு சின்ன எண்ணத்தை வந்து எண்ணத்தினால நான் வந்து இப்படி கேட்டேன், என்னுடைய தவறு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்று தான், அதுலேயும் தேவி ஆட்சி செய்கிறது சந்தோஷந்தான்னு சொல்லிட்டு நமஸ்கரித்து மன்னிப்பு கேட்குறார். வீட்லேயும் அதை எடுத்து சொல்கிறார். அந்த குழந்தை வளர்றது, அந்த தேவியாகப்பட்டவள் அவ்வளவு லட்சணமாக இருக்கா. வேண்டி வேண்டி பெத்த குழந்தை இல்லையா, அவளுக்கு பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் கொடுத்து அந்த ஊரில் அந்த குழந்தை அழகாக வளர்றா. எல்லாரும் கிண்டல் பண்ணுறா, ராஜாக்கு பெண் குழந்தை பிறந்துட்டோன்னு. ஆனால் அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வில் வித்தை போன்ற பல்வேறு வித்தைகளை கற்றுக்கொண்டு அந்த நாட்டுக்கே ராணியாக மாறுறா. ஒவ்வொருத்தரும் தேடி வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு பார்க்கறா. அந்த அளவுக்கு பேரும் புகழும் எடுக்கிறாங்க. யாரெல்லாம் கிண்டல் கேலி பண்ணாலோ அத்தனை பேரும் அந்த ராணியை பார்த்து ஆச்சரியப்படுறான். எல்லாம் இருக்க, அத்தனையும் இருக்க, இந்த ராஜா தபஸ் பண்ணும் பொழுது, அந்த தபஸ் இருக்கும் பொழுது அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு ராஜா இல்லை நானுன்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு வந்து தபஸ் பண்றார். தபஸ் பண்ணும் பொழுது அவர் என்ன பண்றார், சுவாமிக்கு நைவேத்தியமாக கூழ கஞ்சிய கொடுக்கிறார். அதையே அந்த பிரசாதமாக தபஸ் தேவின்னு சொல்லக்கூடிய அந்த தேவியாகப்பட்டவள் எடுத்துக்கொள்கிறார். அவர் இருந்த மாதம் ஆடி மாதம். அதனால அந்த தேவி தபஸ் தேவியாக மாறி ஆடி மாதம் கூழ் வைத்து பூஜை பண்ற வழக்கங்களும் நமக்கு வருது. இது ஒரு கதை. இன்னும் சொல்லப்போனா இறைவன் இப்போ சமயபுரத்தில் எடுத்துட்டீங்கன்னா அம்மன் 21 நாள் மாசி மாதம் விரதம் இருப்பாங்க. தினந்தோறும் கூழ் தான் சுவாமிக்கு நைவேத்தியம். இந்த கூழ் கஞ்சி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. தபஸ் காலங்களில் விரத காலங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. இதை அம்பிகையே சாப்பிட்றா. இன்னொன்று, விவசாயம் பார்க்குறவங்க, காட்டில் வேலை செய்கிறவங்க, தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க என்னம்மா கஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டியான்னு கேட்பாங்க, கூழ் எடுத்துகிட்டு வந்துட்டியான்னு கேட்பாங்க. கம்பங்கூழ் இது போன்ற கூழ். யதார்த்த மக்கள் யதார்த்தமாக சாமிக்கு நாம் என்ன படைக்கிறோமோ, நாம் என்ன சாப்பிட்றோமோ, என் வீட்டில் ஒரு தெய்வம் தானேன்னு சொல்லி நைவேத்தியம் பண்ணக்கூடியதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அற்புத தெய்வம் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் நாம் அந்த அம்மனுக்கும் கூழ் நைவேத்தியம் பண்ணுறோம். அந்த அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ண கூழை எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அது மிகப்பெரிய பலன்களை கொடுக்குது. இன்னும் சில இடங்கள்ல நம்ம பார்த்தா இந்த ஆடி மாதம்தான் அம்மை போடுன்னு சொல்லுவாங்க. மஞ்சக்காமால அம்மை, நோய் நொடி. ஏன்னா உத்தராயண தட்சிணாயனம் மாறும் பொழுது புதுவிதமான நோய்கள் கூட வரும் பார்க்க முடியுது. அப்போது சாமிக்கு நைவேத்தியம் பண்ண இந்த கூழ் கஞ்சியை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கறது. நம்ம வாழ்க்கையில் ஒரு நோயற்ற வாழ்வை வாழ முடிகிறது. அதுதான் உண்மையும் கூட. இதனால தான் கோயில்களில் நம்ம கூழ் நைவேத்தியம் பண்ணுறோம், எல்லா பக்தர்களுக்கும் விநியோகம் பண்ணுறோம். அம்மனும் நம்மை போன்று தபஸ் தேவியாக நம்மளுடைய பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக நம்ம பார்க்குறோம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer.
இவ்வளவு நேரமும் ஜோதிடர் மகேஷ் ஐயா சொன்ன விளக்கங்கள், அதாவது ஆடி வெள்ளி ஆடிக்கூழ் எப்படி அந்த ஆடி மாதத்தில் ஆடிக்கூழ் செய்கிறது, ஆடி வெள்ளின்ற சிறப்பு, அந்த ஆடி வெள்ளியின் போது நாங்கள் வழிபடுவதன் பயன், நன்மை என்பது பற்றி விளக்கமாக துல்லியமாக கூறியிருந்தார். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. மீண்டும் அவருடைய காணொளியில் அவருடைய அடுத்தடுத்த காணொளியிலும் இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் உரிய விடைகளும் விளக்கங்களும் வந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.